தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுரையில் நலத்திட்ட உதவிகள் என்ற பெயரில் வாக்காளர் அடையாள அட்டையை பெற்றுக்கொண்டு டிஃபன் பாக்ஸ் வழங்கும் திமுகவினர். தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
அமைச்சர் மூர்த்தியின் சொந்த தொகுதியான கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் ஏற்கனவே உதயநிதி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் நலத்திட்ட உதவிகள் என கூறி கிழக்கு தொகுதியில் உட்பட்ட பல்வேறு வாக்காளர்களிடம் வாக்காளர் அடையாள அட்டைக்கான நகலை பெற்றுக்கொண்டு மற்றும் செல்போன் எண்களை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு ஐந்தடுக்கு டிஃபன் கேரியரானது வழங்கப்பட்டது. அப்போதே அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் தற்பொழுது இந்த மேற்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளுக்கு மாவட்ட செயலாளராக அமைச்சர் மூர்த்தி நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மேற்கு தொகுதியிலும் அதே நடைமுறை பின்பற்றப்பட்டு நலத்திட்ட உதவிகள் என்ற பெயரில் வாக்காளர்கள் இடத்திலிருந்து வாக்காளர் அடையாள அட்டையை பெறுவதாக சட்டவிரோதமாக பெறுவதாக தொடர்ந்து புகார்கள் எழுந்த வண்ணம் உள்ளன. இதே போன்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் நலத்திட்ட உதவிகள் என கூறி ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று திமுகவினர் அரசு அதிகாரிகள் என்ற போர்வையில் அவர்கள் வீடுகளுக்கு சென்று நேரடியாக சென்று நலத்திட்ட உதவிகள் வழங்குவதாக கூறி ஒவ்வொரு வீடுகளிலும் உள்ள வாக்காளர்களுடைய அடையாள அட்டைகளுடைய நகலை பெற்றுக்கொண்டு அதே போன்று செல்போன் முகவரி உள்ளிட்டவைகள் எல்லாம் பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு ஐந்து அடுக்கு டிஃபன் பாக்ஸுகளை திமுகவினர் தொடர்ந்து வழங்கி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. ஏற்கனவே இது தொடர்பாக மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் எதிர்க்கட்சி சார்பிலும் கூட புகார்கள் அளிக்கப்பட்டிருந்த நிலையிலும் தற்போதும் தொடர்ந்து இதே நிலை நீடித்து வருவதால் தேர்தல் ஆணையம் உடனடியாக இந்த விவகாரத்தில் தலையிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் எழுந்திருக்கிறது. ஏனென்றால் ஒரு ம ஒரு குடிமகனுடைய அடிப்படை உரிமையான வாக்காளர் அடையாள அட்டை என்பது வாக்கு வாக்குச்சாவடிகளில் வழங்கப்படக்கூடியது. அது தேர்தல் நேரங்களில் தான் பயன்படுத்தப்பட வேண்டும். இதுபோன்று நலத்திட்ட உதவிகளுக்கெல்லாம் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ள வாக்காளர் அடையாள அட்டையை பெற்றுக்கொண்டு இதுபோன்று வழங்குவது என்பது சட்டவிரோதமானது. எனவே தேர்தல் ஆணையம் தலையிட வேண்டும் எனவும், இதுபோன்று திமுக அரசு தேர்தல் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்து விடுமோ என்ற அச்சத்தின் காரணமாக இதுபோன்று வாக்காளர்களை கவரும் விதமாக திமுக சார்பில் வழங்கக்கூடிய நலத்திட்ட உதவிகள் என்ற பெயரில் வாக்காளர் அடையாள அட்டைகளை பெற்றுக்கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருவதாகவும் தொடர்ந்து குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுபோன்று ஏற்கனவே கிழக்கு சட்டமன்ற தொகுதியை தொடர்ந்து தற்பொழுது மதுரை மாநகருடைய மேற்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் ஒவ்வொரு வாக்காளர்களையும் குறிவைத்து இதுபோன்ற நலத்திட்ட உதவிகள் என்ற பெயரில் திமுகவினர் அட்ராசிட்டியில் ஈடுபட்டு வருவதாக தொடர்ந்து குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. ஜனனி.
சல்மான், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.